இயந்திர அறிவியல் உலகில் எல்லாத்தையும் நம்ம வந்து தனிமையில் தான் பெறணும். ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணுமா, தனியாக உட்காந்து டிவி பாரு, புத்தகத்தை படி, மொபைல் ஃபோனை பாரு. ஏதாவது இப்படி பேசணுமா, நீ யார்கிட்டயா இப்போ நிறைய பேச வேண்டியது இருக்கா, இது மாதிரி வீடியோ போடு, புத்தகமாக எழுது. ஆனால் இன்னொருத்தர்கிட்ட பேச முடியாது. உங்ககிட்ட ஏதாவது மனிதர்களிடமிருந்து நீ எதுவும் தகவல் பெற முடியாது. டிவியை பார்த்து அவங்க அங்கே என்ன பேசுகிறாங்களோ அதை நீ கேட்டுக்கோ. நீ ஏதாவது பேசணுமா அதையும் நீ இந்த மாதிரி வீடியோ மூலமாக பேசு, அதாவது புத்தகமாக எழுது. மனிதர்களிடம் நேரடி தொடர்பு இல்லாமல் மனிதர்களை தனிமைப்படுத்துகிறது இந்த இயந்திர அறிவியல் உலகம் என்பது. நீ ஒரு விளையாட்டை பார்க்கணுமா, அப்போ கூட மனிதர்கள் நேரடியாக விளையாடுறதை பார்க்காம டிவி பார்த்துக்கிறாங்க, டிவி பார்த்து விளையாடுறாங்க. ஒருத்தர் பாட்டு பாடுறாரா, அதை கூட நேரடியாக நம்மக்கிட்ட வந்து ஒருத்தர் பாடணும், அதுதான் நமக்கு பெருமை. நம்மிடம் வந்து ஒருவர் வந்து பாடணும். அப்போ அப்படி எப்படி எல்லாரும் எப்படி எல்லாருமே பாடிட்டான்னு வச்சுக்கோங்களேன், நமது நண்பர்களே எல்லாருமே இந்த உலகத்தில் உள்ள எல்லாருமே பாடுகிறார்கள் என்றால் அப்போ நம்மிடம் வந்து நேரடியாக நமக்கு வேண்டியவர்கள் பாடுவார்கள். நாமும் நமக்கு வேண்டியவர்களிடம் போய் பாடுவோம், கதை சொல்லுவோம், பேசுவோம். இந்த மாதிரி இப்படி தனிமையில் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமது தேவைகள் அனைத்தும் தனிமையில் பூர்த்தி செய்யப்படுகிறது. மனிதர்களுடைய நேரடி தொடர்பு இல்லாமல் நமக்கான தேவைகள் அனைத்தும் நமக்கு பூர்த்தி செய்யப்படுகிறது. அப்படி ஒரு உலகத்தில் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். மனிதர்களுடைய உதவி இல்லாமலே நாம் வாழ முடியும் என்பதைத்தான் இது வந்து சொல்லுது. உனக்கு மனுஷங்களே தேவையில்லைப்பா, மனுஷங்கிட்ட போய் ஒரு உதவி கேட்குறதுக்கு நமக்கு வந்து ஒரு கூச்சம், அல்லது நமக்கு பிடிக்கலை, இந்த மனுஷங்களை சார்ந்திருக்கவே நமக்கு பிடிக்கல. மனிதர்களுடைய உதவி இல்லாமல் என்னுடைய தேவைகள் பூர்த்தி செய்யப்பட வேண்டும். மனிதர்களுடைய நேரடி உதவி இல்லாமல் எனக்கு பூர்த்தி செய்யப்பட வேண்டும், எனது தேவைகள் பூர்த்தி செய்யப்பட வேண்டும் என்பதுதான் மனிதனுடைய விருப்பமாக இருக்கிறது. அதனால் பாட்டு கேட்கணுமா, மனுஷங்களோட நேரடி உதவி தேவையில்லை, அவன் டிவி மூலமாக அல்லது புத்தகத்தின் மூலமாக எல்லாம் மனுஷங்களோட வேலை தான் இது. ஆனால் அவன் நேரடியாக பார்க்குறதுக்கு நமக்கு பிடிக்கல. இந்த மாதிரி மறைமுகமாக, ஆனால் மனிதர்களுடைய உதவி இல்லாமல் நம்மளால் வாழ முடியாது. அதனால் அவங்கள நேரடியாக பார்க்க பிடிக்கல, நேரடியாக எதிர்கொள்வதற்கு பிடிக்காமல் மறைமுகமாக மனிதர்களுடைய உதவியை பெறுவது, மறைமுகமாக மனிதர்களை சார்ந்திருப்பது, நேரடியாக சார்ந்திருப்பதற்கு பிடிக்காமல் போகிறது. அந்த மாதிரி நம்ம அனைத்து தேவைகளையும் மனிதர்களுடைய உதவி இல்லாமல் பெறுவது, பெற நினைப்பது. மனிதர்கள் மீது உள்ள வெறுப்பாக இருக்கலாம், மனிதர்களை பிடிக்கல, தனிமையை வந்து விரும்புகிறது. மனிதர்கள் இல்லாத ஒரு உலகில் யாருமே இல்லாமல் எப்படி தனிமையாக வாழ்வது, அந்த அளவுக்கு மனிதர்கள் மீதான ஒரு வெறுப்பு. இந்த வெறுப்புக்கு என்ன காரணம்? நாம் உண்ணுகிற உணவு தான் காரணம். மனிதர்களை நேசிக்க வேண்டுமென்றால் அதற்கும் நாம் உண்ணுகிற உணவு தான் காரணமாக இருக்கும். மனிதர்கள் மீது மனிதர்களுக்கு இருக்க வெறுப்பு, அதனால தான் தனிமை நோக்கி போகிறாங்க. அதுக்கு காரணம் என்னென்னா, நமது உடலுக்கு நோயை தருகிற உணவுகளை நாம் சாப்பிடுகிறோம்.
நம்மையே முதல்ல நாம் நேசிக்கணும். நல்ல உணவுகளை சாப்பிட்டால் நம்மை நாம் நேசிக்கிறோம், நமது உடலை நேசிக்கிறோம் என்று பொருள். இந்த கெட்ட உணவுகளை சாப்பிட்றோம், சுவையை காரணம் காட்டி கெட்ட உணவுகளை, இப்போ விஷம் குடித்தா என்ன அர்த்தம்? நம்ம உடம்பை நம்ம வெறுக்கிறோம்னு அர்த்தம், வாழ்க்கையை வெறுக்கிறோம் அப்படின்னு அர்த்தம், வாழ விரும்பலைன்னு அர்த்தம், மனுஷங்க யாரையும் நம்ம விரும்பலைன்னு அர்த்தம். அதனால தான் விஷம் குடித்து தற்கொலை முடியும். அதுபோல தான் விஷ உணவுகளை நாம் சாப்பிடுகிறோம். ஸ்லோ பாய்சன்ஸ் அந்த மாதிரி உணவுகள், மெல்ல கொல்லும் உணவுகளை நாம் சாப்பிட்டு கொண்டு இருக்கிறோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்ம மேலே வெறுப்பு இருக்குது, மனிதர்கள் மேலே வெறுப்பு இருக்குது, வாழ்க்கையே பிடிக்கல. அதனால தான் என்ன பண்ணுறோம், சோறு இதெல்லாம் சாப்பிட்டுட்ருக்கோம். சோறு, பூரி, பொங்கல், தோசையெல்லாம் நம்ம மேலே உள்ள வெறுப்பு தான் காரணமாக இருக்குது. இப்போ நம்மை நாம் நேசிக்க வேண்டுமென்றால் நோயை தராத காய்கறி, பழங்கள், கீரைகள், கிழங்குகள், பயிர்கள், பருப்புகள், கடலைகள், காளான், இலைத்தழைகள் இதை வந்து பச்சையாக சாப்பிடணும். எதை பச்சையாக சாப்பிட முடியாதோ அதை மட்டும் வேக வைக்கணும். இப்படிப்பட்ட உணவுகளை நாம் சாப்பிடும்போது நமது உடலை நாம் நேசிக்கிறோம் என்ற அர்த்தம். அப்போ தான் நம்ம மற்றவங்களையும் நாம் நேசிப்போம். அப்போ தான் வந்து மனிதர்கள் வந்து மனிதர்களை நேரடியாக பார்க்க வேண்டும், நேரடியாக சந்திக்க வேண்டும், அவர்களிடம் பேச வேண்டும், அவர்களிடமிருந்து நாம் நேரடியாக உதவி பெற வேண்டும். இயந்திரங்கள் அப்பொழுது மனிதர்கள் அப்போ இயந்திரங்களை விரும்ப மாட்டாங்க. இயந்திரங்களோட தலையீடு, இயந்திரங்களோட உதவியை விரும்ப மாட்டாங்க. காய்கறி, பழங்கள், கீரைகள், கிழங்குகள்லாம் சாப்பிட்டா மனிதர்கள் எளிமையாகவும் ஆயிடுவாங்க. அதன் பிறகு இந்த இயந்திரங்களை நிர்வகிக்கிற அளவுக்கு மனிதர்களிடம் திறமை இல்லாமலும் போய்விடும். அதனால் இன்றைக்கி வந்து நம்ம இயந்திரங்களிடம் வந்து நமது உதவியை பெற்று கொண்டிருக்கிறோம். அதற்கு அந்த இயந்திரங்களை பராமரிப்பதற்கு மனிதர்களுக்கு அளவுக்கு அதிகமான வலிமை தேவைப்படுகிறது. அதற்காக நாம் வந்து நமது உடலுக்கு நோயை தருகிற, நமது உடலையே வெறுக்க வைக்கிற ஒரு மெல்ல கொல்லுகிற உணவுகளை நாம் உணவாக சாப்பிட்டு கொண்டு, அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம், மீன், முட்டை, தயிர், இதெல்லாம் மெல்ல கொல்லுகிற உணவுகள். இந்த மெல்ல கொல்லுகிற உணவுகளை சாப்பிட்டால்தான் அளவுக்கு அதிகமான வலிமை பெற முடியும். அப்போ தான் இயந்திரங்களை கையாள முடியும், இயந்திரங்களை பராமரிக்க முடியும், இயந்திரங்கள்கிட்ட நம்ம உதவி பெற முடியும். அப்படி இயந்திரங்களிடமிருந்து உதவி பெறுவதால் மனிதர்களிடமிருந்து மனிதர்கள் நேரடி தொடர்பு இல்லாமல் ஒரு மறைமுகமான தொடர்புக்கு இது காரணமாக இருக்கிறது. உணவு மாறும்போது நீங்கள் பழங்களையும் கீரைகளையும் கிழங்குகளையும் பயிர்களையும் பருப்புகளையும் கடலையும் காளானையும் இலைத்தழைகளையும் பச்சையாக சாப்பிட்றீங்க அப்படின்னா அப்போ என்னாகும் அப்படின்னா உங்களால் அளவுக்கு அதிகமான வலிமை கிடைக்காது, உங்களால் இயந்திரங்களை கையாள முடியாது, ஒரு கார் ஓட்ட முடியாது. பழங்களெல்லாம் பச்சையாக சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு மூட்டை தூக்கும், கடினமான வேலைகள் எதையுமே செய்ய முடியாது. அப்போ என்ன ஆகும், இந்த இயந்திர அறிவியல் உலகமே செயலிழந்துடும். இயந்திரங்களை பராமரிக்க முடியாது, பாதுகாக்க முடியாது, பயன்படுத்த முடியாது. அப்போ இயந்திரங்கள்கிட்டருந்து மனிதர்களுக்கும் உள்ள தொடர்பு இல்லாமல் போகும், வேறு வழியே இல்லை. அதன் பிறகு மனிதர்கள் மனிதர்களிடமிருந்து உதவியை பெற மனிதர்களை சார்ந்திருப்பார்கள். உதவியை பெறுவதற்காக மனிதர்களை சார்ந்திருக்கிற நிலை கட்டாயம் என்பது உணவு மாற்றத்தால் மட்டும்தான் ஏற்பட முடியும்.